சட்டப்பேரவையில் இந்து சமய அறநிலையத்துறை மானிய கோரிக்கையை முன்னிட்டு கருணாநிதி நினைவிடத்தில் கோவில் கோபுரம் போன்று அலங்கரிக்கப்பட்டிருந்ததற்கு அதிமுக கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. சென்னை மெரினாவில் உள்ள முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் நினைவிடத்தில் கோவில் கோபுரம் போன்று அலங்கரிக்கப்பட்டிருந்தது. மானிய கோரிக்கை தாக்கலுக்கு முன் அமைச்சர் சேகர்பாபு அங்கு வந்து வணங்கி மரியாதை செலுத்திய பின் சட்டப்பேரவைக்கு சென்றார். இந்நிலையில் அதிமுக தகவல் தொழில்நுட்ப பிரிவு வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில் கருணாநிதி சமாதி மேல் கோவில் கோபுரத்தை அமைத்ததன் மூலம் மக்களின் உணர்வுகளுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அரசு மதிப்பு தர தெரியாததாகிவிட்டது என்று குறிப்பிட்டுள்ளது. இறந்தவர் சமாதியில் அடிப்படை அறிவு உள்ள எவராவது கோபுரத்தை அமைப்பாளர்களா? கட்சி தலைவரை மகிழ்விக்க எடுக்க, குடும்ப எஜமானர்களுக்கு விசுவாசத்தை நிரூபிக்க கோடிக்கணக்கான மக்களின் உணர்வுகளை அமைச்சர் சேகர்பாபு கொச்சைப்படுத்துகிறாரா என்றும் கேள்வி எழுப்பியுள்ளது. ஒன்றை குலம் ஒருவனே தேவன் என்றார் அண்ணா. ஆனால் அந்த கொள்கைக்கும் மதிப்பளிக்காமல் அடிப்பொடிகளை ஏவிவிட்டு கடவுள் நிந்தனைகளை செய்வதையே முழு நேர வேலையாக கொண்டிருந்த கருணாநிதியின் நினைவிடத்தில் கோபுரத்தை வைப்பதை விட சமயத்திற்கும் மக்களின் கடவுள் நம்பிக்கைக்கும் தமிழக அரசு செய்யக்கூடிய துரோகம் ஏதேனும் உண்டா என்றும் அதிமுக கேள்வி எழுப்பியுள்ளது. கருணாநிதி நினைவிடத்தில் கோவில் கோபுரம் அமைக்கப்பட்டிருப்பதற்கு பிஜேபி தேசிய பொதுக்குழு உறுப்பினர் அண்ணாமலை, மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் ஆகியோரும் கண்டனம் தெரிவித்துள்ளனர். இந்துக்களை அவமதிக்கும் வகையில் கருணாநிதி நினைவிடத்தில் கோபுரத்தை அமைத்திருப்பதாக அவர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர்.